ஒரு பாயிண்ட் புரிஞ்சுக்குங்க. அம்மி தற்சார்பு சந்தை நான் வந்து சென்னையிலும் கோயம்புத்தூர்லையும் வச்சிருக்கிறேங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆயிரம் பேர் பிரான்ச் கேட்டு வெயிட் பண்றாங்க. பிரான்ச்னா புரிஞ்சது இல்லைங்களா? இப்போ பெரிய பெரிய கம்பெனிகள்லாம், இப்போ ஏ டு பி ஹோட்டல்னா எல்லா ஹோட்டலும் அவருக்கு சொந்தம் கிடையாது, எல்லாமே பிரான்சைசிஸ். அந்த மாதிரி இப்போ நான் ஊ அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் பிரான்ச் திருப்பூர், பொள்ளாச்சி, சிங்கப்பூர், அமெரிக்கான்னு எல்லாரும் கோடி கோடியாக பணம் வச்சுக்கிட்டு, நீ ஒரே வார்த்தை சொல்லுங்க, எங்கள் ஊரில் பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அஞ்சு கோடி பத்து கோடி எவ்வளோ வேணாலும் சொல்லுங்க, நான் பெரிய அம்மி ஷாப் ஓப்பன் பண்ணுறேன்னு வெயிட் பண்ணுறாங்கங்க. நான் ஏன் அதை பண்ணலைங்கிறத சொல்கிறேங்க. அப்படி பண்ணனா என்ன ஆகும்னு சொல்கிறேங்க. அப்போ நூற்றம்பது இரநூறு பிரான்ச் எப்போ ஓப்பன் ஆகுதோ அதுக்கப்புறம் தான் ஒரு குரூப் இருக்குது இந்த ஊரில். அந்த குரூப் பற்றி உங்களுக்கு தெரியும், கட்டம் கட்டி உசு. இப்படி முத்தூட் ஃபினான்ஸை விலைக்கு வாங்கி விட்டார்கள், கொசவட்டம் ஃபினான்ஸை விலைக்கு வாங்கி விட்டார்கள். கல்யாண் ஜுவல்லரி ஆரம்பிச்சது வேற, இப்போ முதலாளி வேற. ஏசிசி சிமெண்ட் ஃபேக்டரி விலைக்கு வாங்கி விட்டார்கள். லிஸ்ட் போயிட்டே இருக்கும். இப்படி எல்லா கம்பெனியும் நிறைய பிரான்ச் வந்தோடனே கட்டம் கட்டி உசு. ஹல்டிராம் மிச்சர் விலைக்கு வாங்கிட்டாங்க. ஹல்டிராம்னு ஒரு மிச்சர் கம்பெனி இருக்கும். ஒரு நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, ஒரு நாள் என்னாச்சு, எஃப்டிஏ ரூல்ஸ் பிரகாரம் ஹல்டிராம் மிச்சரில் குப்பை இருக்கு, நாம் சொத்து வரலன்னு பேன் பண்ணாங்க. ஒரு தடவை டிவில எல்லாம் காமிச்சாங்க. உடனே எல்லா கடையிலையும் அந்த பொருள் நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எப்படின்னா, நீங்கள் நூற்றம்பது பிரான்ச் வச்சுருந்தீங்கன்னா வருவாங்க ஒருத்தங்க, வாழ்க வளமுடன், உங்கள் கம்பெனி எழுதி கொடுங்கன்னு கேட்பாங்க. கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் வாழ்க வளமுடன் போயிடுவானுங்க. போன உடனே உங்கள் பில்டிங் வந்து அப்ரூவ் வாங்கல, ஒரு பில்டிங் இடி, உன் பேங்க்ல கொடுத்த லோனுக்கு நீ உடனே திருப்பி, இப்படி எல்லா எல்லாருக்கும் ப்ரெஷர் வருங்க. கம்பெனியில் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கு வேற உடனே சீல் வச்சுருங்க, எல்லாம் பண்ணி அப்படியே அப்படியே மண்டை பிச்சுக்க வச்சு மறுபடியும் வருவாங்க, வாழ்க வளமுடன், இப்போ கொடுக்குறீங்களா அப்படிம்பாங்க. வேற வழி இல்லாமல் எழுதி வாங்கிட்டு போயிடுவாங்கங்க. இது ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் நெஞ்சமெல்லாம் இல்லை. அதே தப்பை நான் செய்ய விரும்பவில்லை.